தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளருடைய நலனுக்காக நம்முடைய கழக ஆட்சி காலத்துல மற்ற முக்கியமான திட்டங்கள் நிறைய செஞ்சிருக்கிறோம். அது பற்றி நான் சுருக்கமா சொல்லணும்னா, 2006 2011 தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான் தூய்மை பணியாளர்கள் நலவாரியம் அமைக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கான நலத்திட்டங்களை வழங்குவதற்கு அது வழிவகை செஞ்சோம். தூய்மை பணியாளருடைய குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை, திருமண நிதி உதவி வழங்கக்கூடிய திட்டம், இப்படி பல திட்டங்கள் தொடங்கப்பட்டுச்சு. தாட்கோ நிறுவனம் மூலமாகவும் தூய்மை பணியாளர்களின் வாரிசுகளுக்கு தொழில் சார்ந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டு அவங்க தொழில் முனைவோராக வழிவகை செய்யப்பட்டுச்சு. தூய்மை பணியாளருக்கு சுகாதார காப்பீடு, பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்குதல், தடுப்பூசி முகாம்கள் ஆகியவைகள் கட்டாயமாக்கப்பட்டன. நகர்ப்புற பகுதியில தூய்மை பணியாளர்கள் தள்ளுவண்டி பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டத்தை போக்க 3 சக்கர மிதிவண்டி வாகனங்கள் மற்றும் இலகுரக வாகனங்கள் வழங்க நடவடிக்கை எடுத்தோம். நகர்ப்புற தூய்மை பணியாளருக்கு முதல் முறையா அடுக்குமாடி குடியிருப்பு கட்டக்கூடிய திட்டம் துவங்கப்பட்டுச்சு. மேலும் பாதாள சாக்கடை அடைப்பை நீக்கக்கூடிய பணிகளில் ஈடுபட்டு பணியின் போது இறக்க நேரிட்டால் அவங்க வாரிசுகளுக்கு கருணை தொகையாக 30 லட்சம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் உருவாக்கப்பட்டுச்சு. இதோட தொடர்ச்சியா இப்போ நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தூய்மை பணியாளர்கள் மேம்பாட்டு திட்டம் அறிவிக்கப்பட்டு கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி மதுரையில நான் தொடங்கி வச்சேன். இந்த திட்டத்துல நான் முதல்வன் திறன் பயிற்சி, பாதுகாப்பு உபகரணம் வழங்குதல், ஹெல்த் இன்சூரன்ஸ், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்துல தொடர் உடல்நல பரிசோதனைகள் மற்றும் மாற்று வாழ்வாதார நடவடிக்கைகள் ஆகியவற்றை தடையின்றி பெற ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இதுக்காக 50 கோடி ரூபாய் அறக்கட்டளை நிதி உருவாக்கப்பட்டு தூய்மை பணியாளர்களின் ஒட்டுமொத்த வாழ்க்கை மேம்படுத்தப்பட நடவடிக்கை எடுத்துட்டு வரோம். சென்னை மெட்ரோ வாட்டர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் சார்பில் பாதாள சாக்கடை திட்டத்தின் மூலமாக நடைபெறக்கூடிய அனைத்து பணிகளும் முழுமையாக இயந்திரமயம் ஆக்கப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய நலத்திட்டங்கள் செயல்பாட்டில் இருக்கு. இவ்வளவு செஞ்சிருந்தாலும் உங்களுக்கான தேவைகள் இன்னும் நிறைய இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் நிச்சயமா சொல்றேன், அதையெல்லாம் நம்ம திராவிட மாடல் அரசு படிப்படியாக செய்யும் என்பதை நம்பிக்கையோடு தெரிவிக்கிறேன்.